இப்போ நம்ம வந்து டூ டேபிள் எப்படி எளிமையாக ஈஸியாக மெமரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம வந்து 1 2 3 எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 இந்த மாதிரி நம்ம வந்து 20 வரைக்கும் எழுதிக்கலாம் வரிசையாக. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஈஸியாக எழுதிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், டூ டேபிள்ஸ் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஒரு சில ஸ்கூல்ஸ்லலாம் மக்கப் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்படி மக்கப் பண்ணி எழுத முடியாத குழந்தைங்களுக்காக ஈஸியாக எப்படி கற்றுக்கலான்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஒரு நம்பர் விட்டு ஒரு ரவுண்டு அப்படியே ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பரை ரவுண்டு பண்ணிகிட்டே வர போகிறோம். அவ்வளோதான். 2 4 6 8 10 12 14 16 18 20, அவ்வளோதான். இந்த ரவுண்டு பண்ண நம்பர்ஸ்லாம் நம்ம இங்கே எழுதிக்கலாம். 2 4 6 8 10 12 14 16 18. என்னடா இவங்க அழகாக எழுதுறேன்னு நினைக்காதீங்க. இங்கே டிம்பிள் பிடிச்சி இல்லாதனால ஃபோன் பிடிச்சிட்டே அதனால உங்களுக்காக அப்படியே ஹேண்ட் யூஸ் பண்ணுறதுனால அங்கே நீட்டாக எழுத முடியல. இந்த 20-யை நம்ம வந்து இப்படி கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு பாருங்களேன், டூ டேபிள் ஆன்சர்ஸ் வந்துடும். இப்போ போட்டுட்டோமா வரிசையாக நம்ம இங்கே நம்மளுக்கு கொஷின் மார்க், இங்கே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பார்க்கலாமா? 1 into 2 is equal to 2 into 2 is equal to 3 into 2 is equal to 4 into 2 is equal to 5 into 2 is equal to 6 into 2 is equal to 7 into 2 is equal to 8 into 2 is equal to இப்படி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இதுவும் கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்கிறாங்கன்னா இந்த into 2 into 2 equal to equal to அப்படின்னு போட்டுக்கிட்டே வர சொல்லிடுங்க. இங்கிட்டு 1 2 3 வந்து 10 வரைக்கும் எழுதுப்பா அப்படின்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான். 9 10.
உங்களுக்கு எவ்வளோ சுலபமாக இருக்குன்னு பாருங்களேன். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20. இதை வந்து நம்ம அப்படி வரிசையாக எழுதிக்கிறோம். டூ டேபிள், அது இந்த டூ டேபிள் வரிசையாக எழுதுறோம் பார்த்தீங்களா, அதுதான் answer. 1 into 2, 2 into 2, 2 into 2 அப்படின்னு எழுத போகிறோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சுலபமாக ஈஸியாக உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PL.kalyani நிலா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம்.